ஹாய் ஹலோ, இந்த விலாகும் வந்து அலப்பியோட பார்ட் டூ விலாக் தான். இதான் வந்து ஹாலு. ஹாலில் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் போன உடனே ஃப்ரூட்ஸ்னால் ஒரு பைனாப்பிளும் பனானா வச்சுருந்தாங்க. டிவி இருந்தது, ரெ நல்லா ஃபுல் ஏசி, நல்லா வந்து சுத்தமாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போனது வந்து ஃபோர் பெட்ரூம்ஸு, ஒன்று இது டூ, செகண்ட் பெட்ரூம் இது. அதுக்கு நடுவில் வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. டைனிங் ஹாலு, மேலே ஒரு ரூம் இருக்குது போகிறதுக்கு. இது தேர்ட் ரூமு. அது பக்கத்தில் கிச்சனு. எங்களுக்காக சமைச்சிட்ருக்காங்க, ரசம்லாம் வச்சுட்ருந்தாங்க. இதான் வந்து பெட்ரூம் எப்படி இருக்குது பாருங்கள் உள்ளே. அதுலேயே வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ போட் வந்து போயிட்டுருக்கு. உங்களோட கிச்சன், போட்டுக்குள்ளே கிச்சன் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம என்ன கேட்டாலும் அவங்க சமைச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கு வந்து தனியாக பேமெண்ட் கொடுக்கணும். மேலே வந்து டைனிங் ரூம் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பெரிய டைனிங் ரூம் தான். அது பக்கத்தில் ஒரு ரூம் இருந்தது, ஆனால் அதை எடுக்க முடியலை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ப்ரெட்டு, சாம்பார், சட்னி, இட்லி, ஜாம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. வாட்டர் பாட்டிலும் அவங்களே சப்ளை பண்ணிடுறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பிடிச்ச உடனே அங்கேருந்து ஒரு போட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆளுக்கு இது ஃபோர் ஹண்ட்ரட்ன்ட்டு அங்கே ஊருக்குள்ளே கூட்டின்னு போகிறாங்க. அந்த அலப்பிலேயே இன்னும் கொஞ்சம் டீப் கிராமம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல இந்த போட்லேயே கூட்டின்னு போகிறாங்க. இது கிட்டத்தட்ட இது டூ ஹவர்ஸ் ஆகுது இந்த ட்ராவலிங் போட்லேயே. இப்போ அதில் பார்ப்பீங்க பாருங்கள், வீடெல்லாம் எப்படி தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் எல்லாம் தங்கியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே முழுங்கிருச்சு. இது ஃபுல்லாகவே ஒரு கிராமம். இந்த கிராமம் ஃபுல்லாகவே தண்ணியில் தான் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க எப்படி தான் இருக்காங்கன்னு தெரில. எல்லாம் பாருங்கள், இந்த வீடு பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் முழுங்கிருச்சு. எல்லா வீட்டுக்கும் ஒரு ஒரு போட் வச்சுருக்காங்க, நம்ம பைக் வச்சுருக்கிற மாதிரி. இந்த பைக்கில் சாரி இந்த போட்டில் வந்து அவங்களுக்கு கடைக்கு கிடை போகணுன்னாலும் அந்த போட்டில் தான் போகிறாங்க. எப்படி இருக்காங்கன்னு நினச்சி கூட பார்க்க முடியல இந்த ஊரில். ஸ்கூலுக்கெல்லாமும் இங்கே ஸ்கூல்லாம் இருக்கா, இங்கே ஸ்கூல்லாமும் இந்த மாதிரி போட்டில் தான் போவாங்களாம். அங்கே போகிறது எல் என்னென்னா, நம்ம ஊரில் ரோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரோடு இது போட் மாதிரி போகுது. சரி, அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் வந்தால் போட்டில் வந்து இந்த bonda, French fry, coffee, tea. நாங்கள் வந்து ஸ்பெஷலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டிருந்தோம். அதனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருந்தாங்க, சாஸ் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து நம்ம மீன் பிடிக்க போகலாம் ஒரு கிராமத்தில் நிறுத்தியிருந்தாங்க. சரி, அங்கேருந்து ஈவினிங் டைம் மீன் பிடிக்க போகலான்ட்டு போயிருந்தோம்.
அங்கே சின்ன சின்ன மீன்லாம் வந்து இருந்துச்சு, அதெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தோம். சும்மா பசங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்ட்டு வெளியே கொண்டு போய் சுற்றிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து அந்த தூண்டில் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு மீன்லாம் பிடிச்சோம். எங்கள் லக்கு ஒரு மீன் பிடிச்சிட்டோம் நாங்கள். இந்த பாருங்கள், ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு. இதோட கண்டினியூ விலாக் வந்து பார்ட் த்ரீயில் உங்களுக்கு போடுறேன். இந்த விலாக் இதோட முடிஞ்சிடுச்சு. வேறு ஒரு விலாகில் பார்க்கலாம்.